பேச்சு எப்படி இருக்கணும்னா அது வாயிலிருந்து வரக்கூடாது. வாயை பயன்படுத்தான் பேச்சாளன் அல்ல, வார்த்தையை பயன்படுத்துவன் தான் பேச்சாளன். பரவாயில்ல, அந்த 4 பேர் அப்படியே கடைசி வரைக்கும் இருங்க. உங்களை இழந்துட்டேன்னா நான் போச்சு. அதனால என்ன செலவானாலும் பரவாயில்ல, நீங்க அங்கேயே இருங்க. அவங்க கைதட்டாட்டி பரவாயில்ல, தட்டாளி முறைச்சு பார்க்குறான், யாரு அவன் சொடக்கு சொடக்குன்னு இங்கேயே தட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லி எனக்கு இப்படியெல்லாம் வந்ததான் அமை. சிலர்லாம் என்ன பேசுறான்னு நான்லாம் ஒரு 3/4 மணி நேரம் ஒரு ஆள் யோசிச்சு பார்த்தேன் சார். போன வாரம் நடந்தது. பேசுறார் பாரதியார் சொன்னார், என்ன சொன்னார்? இவர் சொல்லவே இல்லை. பாரதியார் தானங்க சொன்னார். அந்த பாரதியார் சொல்லுகிற பொழுது ஒன்றை அழுத்தமாக சொன்னார். அப்படி அழுத்தமாக அவருக்கு சொல்லுகிற போது நாம் என்ன கேட்டிருக்க வேண்டும்? அப்ப பாரதியார் தானங்க சொன்னார். 3/4 நேரம் ஆச்சுங்க, என்ன சொன்னார்னு தெரியல. சேராட்டேரி கிளம்பிட்டாருங்க. முன்னாடியே ஓடி இருக்கேன், என்னதாங்க சொன்னார்? நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு வரேன் சார் போயிட்டேன். அது மாதிரி ஆயிடக்கூடாது. யாருக்கெல்லாம் சிரிக்கிற உணர்வு இல்லையோ அவை வன்முறையாளாக மாறி விடுவான். அதனாலதான் இளைய தலைமுறைக்கெல்லாம் அந்த உணர்வை கொண்டு வரணும். இப்ப சமீப காலம்ல ஒரு 5 ஆண்டு காலமா இளைஞர்கிட்ட அதிகமான போதை வஸ்துக்கள் வந்துருச்சு. ரொம்ப வேற திசையில போய்கிட்டு இருக்காங்க. ஆசிரியர்லாம் அவ்வளவு மதிப்பு. எங்க ஆசிரியர்லாம் என்னை அடிக்கும் போது அவ்வளவு பெருமைப்பட்டு அப்போ கொஞ்சம் சங்கடமா இருந்தது. ஆனா அந்த அடிதான் இந்த புத்தக திருவிழாவில் என்னை பேசுற அளவுக்கு ஒரு சின்ன குக்கிராமத்தில் படிச்சு என்னை கொண்டு வந்தது. ரசனையே மாறி போச்சு. என்னைக்கு ஒரு வயலின் கச்சேரி நடக்குது, 2.5 மணி நேரம் அந்த கச்சேரி நடக்குது. வயலின் வாசிக்கிட்டே இருக்காரு. அப்படியே 2.5 மணி நேரம் கச்சேரி முடிஞ்சா பக்கத்தில் பொத்துன்னு அவர் காலில் விழுந்து கும்பிட்டுருக்கான். சார் மிரட்டிட்டீங்க சார், நீங்க வயலின் வாசிக்கும் போது ஒரு 4-5 தடவை நெஞ்ச தொட்டுட்டீங்க, என்ன சொல்றீங்க? ஆமா, அந்த குச்சி வந்து குத்திட்டு குத்திட்டு போச்சு. இப்படி ரசிப்பெல்லாம் அவர் ஜென்மத்தில் பார்த்திருக்க மாட்டார். அன்னைக்கே ஊரை விட்டு ஓடி இருப்பார். அது மாதிரி தயவுசெய்து யாரும் அப்படி வந்து சொல்லிடாதீங்க. உங்களுக்கு சிரிப்பே வரலைன்னா கூட என்னை பாருங்க, யார் வத்த பிள்ளையோ இப்படி பாவம் 240 கிலோமீட்டர் அங்கிட்டு இருந்து வந்து அப்படின்னு சொல்லி இறக்கப்பட்டு தாய்க்குழந்தை நிறைய வந்துருக்கீங்க. ஒரு புத்தகத்தை, ஏன்னா 2000 ஆண்டுகளாக ஆண்கள் படிக்கிறார்கள், வெறும் 85 ஆண்டு காலம் பெண்கள் படிக்கிறாங்க. ஆனா பாத்தீங்களா யார் உச்சம் தொடுறாங்கன்னு கல்வியில பூரா அவன் சமாளிப்பவர் வர்ற அந்த பொண்ணு எவ்வளவு மார்க் எடுத்துருக்கு வர்றான், ஏன்டா எடுக்க மாட்டேங்குது? எப்படி எடுக்க முடியும்? எப்படி எடுக்க முடியும்? என்ன சொல்றீங்க? மார்க்க மதிப்பெண்கள், மதிப்பு ஆண்கள் சொல்றீங்க. எங்களை அசிங்கப்படுத்திட்டு எப்படி நாங்க எடுக்க முடியும்? சமாளிக்கிறேன் சார். கல்விக்கு அதிபதி யாரு? சரஸ்வதி. அப்ப லேடிஸான மார்க்க போடு, எங்களுக்கு எப்படி போடும்? நீங்க கல்விக்கு அதிபதி கருப்புசாமியை போடுங்க. இப்படி ஏதாவது விரண்டவாதமா தான் அம்மாள் பேசுறாங்களே, சமாளிக்கிறது பாருங்க. பெண்கள் அவ்வளவு எல்லா துறையிலும் தொட்டாங்க சார். ரொம்ப அழகான மேடை. பொதுவா மார்ட்டின் லூதர் கிங் சொல்றார், அவர்கிட்ட கேட்டாங்க, மிகச்சிறந்த ஆயுதம்னா நீங்க எதை சொல்வீங்க? துப்பாக்கியிலிருந்து வெளிப்படும் தோட்டாவினுடைய வீரியத்தை விட, கம்பீரத்தை விட, புத்தகத்திலிருந்து வெளிவரும் வார்த்தைக்கு கம்பீரம் அதிகம், வீரியம் அதிகம் சொல்லி மார்ட்டின் லூதர் கிங் சொல்றார்.
பரவாயில்ல, ஒரு மனுஷன் தேடி பிடிச்சி ஒரு தகவலை கொண்டு வந்து சொன்னா, ஒரு அம்மா கைதட்ட வந்துட்டு மார்ட்டின்னு லூதருக்குங்க, உனக்கெல்லாம் இந்த வேலை எதுக்கு, நீ குருவி சோக்கு சொல்லிட்டு குந்தனாப்புல போப்பா அப்படி. அவங்க என்னை ஆச்சரியமா பாக்குறாங்க, இவன் என்ன இது இப்படிலாம் பாத்தீங்களா? மகாத்மா காந்திட்ட சொன்னாங்க, உங்களுக்கு 1 கோடி ரூபாய் கிடைச்சா என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னது, அழகான ஒரு நூலகம் அமைப்பேன்னு தான் சொன்னார். பார்த்தீங்களா? அதே மகாத்மா காந்தி தான் இன்னொரு விஷயம் சொன்னார், எனக்கு மட்டும் நகைச்சுவை உணர்வு இல்லை என்றால் நான் எப்போதே இறந்து போயிருப்பேன். பார்த்தீங்களா? இன்னைக்கு வேணும் சார், இன்னைக்கு காலக்கு. ஏன்னா சிரிப்பு உங்க வாயடியில் இருந்தால் சிரமம் உங்க காலடிக்கு போயிடும். பரவாயில்ல, ரெண்டு பேரும் இறக்கப்பட்டு தட்டுறாங்க. இவன் தட்டாட்டி வஞ்சிக்கிட்டே இருப்பாண்டி, சும்மா தட்டி விடு பாவம், என்ன செய்ய, இவ்வளோ தூரம் வந்துட்டேன் நம்ம ஊரை நம்பி. இப்படி இறக்கப்பட்டு கைதட்டி வாங்கிட்டு போறவனு நான் தான். நான் பேசாத மேடை கிடையாது, ஒரே ஒரு மேடை தான், தூக்கு மேடையில் தான் பேசலை. அதுக்கு அங்கே போய் பேச முடியுமா? சொல்றேன். ஒரு ஆசிரியர் மேடையில் பேசும்போது சொல்றாரு, கச்சிதம் பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கிற ஆளுக்கு இந்த எல்லாமே சுகரு பிபி எல்லாமே வந்துடும். ஏன்னா அந்த அந்த கச்சிதமா இருக்கணும், அது நெறியாக சரியாக இருக்கின்ற ரொம்ப பிடிவாதமா இருக்க ஆளுக்கு கொஞ்சம் அசைஞ்சா கூட டென்ஷன் ஆகும். பார்த்தீங்களா? நான் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், நீங்க டென்ஷன் ஆவீங்களாமே சார் அடிக்கடி கேள்விப்பட்டு. எவன் சொன்னது, யார் சொன்னது அப்படின்னா ஐசோல படுத்திட்டேன் சார். சார் டென்ஷன் ஆவீங்க கேட்டு டென்ஷன் ஆயிட்டானே சார். இதைத்தான் சார் அவர் சொல்றார். அதனால ரொம்ப பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்க போதும், நியரஸ்ட் ஆன்சர். இப்ப ஸ்கூல்ல கூட கரெக்டான ஆன்சர் எதிர்பார்க்க முடியாது பசங்கிட்ட. ஏழும் ஏழும் எவ்வளவு சொல்பா குமரேசா அப்படின்னார். அவன் எந்திரிச்சு பட்ட பட்டன்னு வேர்த்து ஏழும் ஏழும் அப்படின்னு 26 வெரி குட் உக்கார அப்படின்னு இருக்கார். இப்ப பக்கத்துல பயந்துட்டான், சார் 7 7 14 26 வெரி குட்ன்றீங்க, நேற்று 48ன்றான், இன்னைக்கு ஓரளவு வந்திருக்கான், அந்த வாரத்தில் வந்துருவான். இப்படித்தான் சார் சமாளிக்க வேண்டியிருக்கு. நான் இன்னைக்கு வந்து ஒரு 1300 எபிசோடு வரைக்கும் பேசியிருக்கேன். இந்த அசத்த பேர் நிகழ்ச்சியெல்லாம் 200 வாரம் தொடர்ச்சியாக பேசி. அப்பெல்லாம் இந்த மாதிரி எனக்கு சோசியல் மீடியா கிடையாது, ஒரு ரெஃபர் பண்றேன் புத்தகத்தில் தான். அதற்கு காரணம் அந்த வாசிப்பு இருந்தனால தான் இன்னைக்கு அதே இடத்துக்கு ஒரு சிறப்பு வந்து நீங்கள் அழைச்சிருக்கீங்கன்னா அதுதான். இப்போ இந்த 17 வருஷத்துல 103 நாடுகள் போயிருக்கேன். தமிழ் சங்கத்தில் எல்லா நாடுகளையும் போய் பேசியிருக்கேன். அதுக்கு காரணமும் இந்த வாசிப்பு தான். வாசிப்பு என்ன செய்யும்? நான் ஒரு குக்கிராமம், இந்த தம்பி செந்தில் இருக்கார் தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல படிச்சது. குக்கிராமம், அந்த ஊர்ல மின்சார வசதி போக்குவரத்து வசதியே இல்லாத கிராமம். அதுக்கு தான் ஒரு இன்ஸ்பைரிங்கா இருக்கட்டும், மாணவருக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கட்டும்னு தான் இந்த மேடைக்கு அழைச்சிருக்காங்க. அதனால மாணவர்கள்லாம் பார்க்குறவங்களுக்கு நம்ம கிராம பகுதியிலிருந்து போய் ஜெயிக்க முடியுமா அப்படின்றவங்களுக்குலாம் இதுவே ஒரு பெரிய உதாரணம் தான். நிறைய விஷயங்களை முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க, அதை இன்றைய இளைய தலைமுறை மாத்திட்டாங்க. ஒரு பெரியவரே கேட்கிறார், ஸ்கூல் பஸ்ஸில் அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு காலேஜ் பையில பார்த்து, தம்பி என்ன படிக்கிறீங்க அப்படின்னார். அவன் ரொம்ப ஏளனமா சொன்னா உங்களுக்குன்னா புரியவா போகுது அப்படின்னா, ஏன்னா அவர் வேட்டி சட்டையை பார்த்துட்டு. அதுக்கு அவர் சொன்னாரு, புரியுற மாதிரி சொல்றதுக்கு தாண்டா தம்பி உன்னை படிக்க வச்சதே அப்படின்னா. அப்போ உன் படிப்பவே உன்னால புரியுற மாதிரி சொல்ல தெரியலன்னா நீ படிச்ச என்ன செய்ய போற? சிலர்கிட்ட கேளுங்களேன், என்ன படிக்கிறேன்னு, என்ன படிக்க போறேன்னு கேளுங்களேன். நான் எப்படியாவது இன்ஜினியரிங் சேர்ந்து அட்வொகேட் ஆகி பிஎஸ்சி முடிச்சிருவேன் அப்படின்னா மூணுமே மூணு திசையில் கிடக்கும். பதட்டத்தில் கேட்டால் அப்படி தான் பதில் சொல்லுவான். நல்ல பாருங்க சார், பழமொழியை மாத்திட்டேன் பார்த்தீங்களா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? யாராவது தப்பா சொல்லிட்டா கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அது அந்த கழுதையை சொன்னது. கழு என்கிற ஒரு புல், அதை வளைச்சு தைக்கிறப்ப அதுல இருந்து ஒரு கற்பூர வாசனை வரும். அதுதான் கழு தைக்கும் பொழுது கற்பூர வாசனை வரும்னு சொன்னதை நம்மால் கழுதையை சேர்த்துட்டேன். கழுதை தெரியுமா கற்ப, அது வாசனை தெரிஞ்ச என்ன இன்ஜினியரிங் காலேஜா சேர போகுது, அது வாட்டுக்கு சமந்து விட்டு போகுது. ஆனா கழுதிட்டு நம்ம கத்துக்கிற வேண்டியிருக்கு சார். என்னை பார் யோகம் வரும் கிடையாது, கழுதை பார்த்து. கழுதையுடைய உழைப்பை பார், உனக்கு யோகம் வரும். காலையில போகும்போது அழுக்கு துணியோட போகும்போது ஒரே ஆனந்தம் தான். துவைச்சு முடிச்சிட்டு நல்ல சலவை துணியோடு வரும்போது ஆனந்தம். அது எதுவுமே சோகம் கிடையாது. பாத்தீங்களா? இப்படி பழமொழியை பூரா மாத்திட்டோம். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். அது என்ன, உழைப்புக்காக இல்லை நீ வாக்கிங் போறதுக்காக ஒரு ஒரு அடியா எடுத்து வைக்கிற போது உழைப்புக்காக நீ எடுத்து விவசாய நிலத்தில் எடுத்து வைக்கிற அடி, இப்படி சொல்லி வந்தது. சட்டியில் இருந்தா அகப்பையில் வந்து கரெக்டு கரெக்டுன்னு கின்றது. வாசிச்சதன் தப்பு தப்பா மாத்தி இன்னைக்கு அப்படியே திருச்சி வருது, திரிபடுதல் அப்படின்னு சொல்லி ஆந்திர பயாலஜின்னு சொல்லி மாறிக்கிட்டே வருது பாத்தீங்களா? சட்டியில் இருந்தா அகப்பையில் வந்து வெறும் சட்டி கரெக்டு கரெக்டுன்னு கிண்டுவான். அது என்னன்னா, கல்யாணம் ஆன பெண்கள் முருகனுடைய கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கற்பப்பையில் குழந்தை வரும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும்னு சொன்னது. எதுக்கு இப்படி கையேந்தி நிக்கிறேன்? ஆம், இன்னைக்கு விடிய விடிய கையேந்திட்டே போக வேண்டியது நான். எவ்வளவுதாங்க ஒரு மனுஷன் மூச்சடைக்கு தம்மடைக்கு. அழகான விஷயம் சார். இந்த ரொம்ப ஆர்வத்தோடு நான் இது வரைக்கும் புத்தக திருவிழாவில் நின்று கொண்டு ரசிக்கிற சபை திருவாரூர். அதான் நான் சொன்னேன், எல்லா ஊருக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். திருவாரூருக்கு தான் ஏகப்பட்ட சிறப்புன்னு சொன்னேன். அது இங்கே பார்த்துருக்கு. முத்தமிழ் அறிஞரை பெற்றுக் கொடுத்த ஊர். அவர்கிட்ட கற்றுக்கிறேன் சார். எவ்வளோ வாசி பார்த்தேன். 4 மணிக்கு எந்திரிச்சு யோகா பிராணவாயு பண்ணனால தான் 95 வயசுலையும் நிறைய விஷயங்களை நான் வச்சு மேடையில் 2 மணி நேரம் கூட பேசுகிற அளவுக்கு ஒரு தமிழறிஞர் இருந்திருக்காருன்னா அவர் எவ்வளவு நகைச்சுவைன்றீங்க. ஒரு முறை அப்படி காரில் இறங்கி வரும்போது ஐயா மந்திரி துறைமுறையா வேட்டி கிழிஞ்சிருச்சு. அப்படி வந்து நிற்கிறப்ப என்னாச்சு? ஐயா பரவாயில்ல, சட்ட செலவு என்னத்தை கிழிச்சுன்னு யாரும் கேட்க முடியாதுல்ல. அந்தந்த ரொம்ப யோசிக்கலாம் மாட்டாங்க. எம்ஜிஆர் அவருக்கும் நகைச்சுவை உணர்வு உண்டு. அவர் அமெரிக்கா போயிட்டு திரும்பும்போது ஏர்போர்ட்ல வெளிநாடு சென்னைங்களே உங்களுக்கு என்ன பிடிச்சது?
பனிகாலம்ன்றதால எனக்கு சலதோஷம் பிடிச்சது அப்படின்வார். சலதோஷம் பிடிச்சது அது கூட ரொம்ப கிராம பகுதியில் தான் பையன் தன்னை மாதிரி இருக்கக்கூடாது, ஆங்கிலத்தில் பேசணும் அப்படின்னு ஒரு அப்பா விரும்புவார். தன்னை மாதிரி வேட்டி சட்டை கிடக்கூடாது, பேண்ட் சட்டை போடணும்னு சொல்லி ஒரு ஆசைப்படுவார். அப்படி கடனை ஒன்று வாங்கி படிக்க வச்சு தன்னுடைய பையனை ஒரு வெளிநாட்டுக்கே அனுப்பிச்சு வச்சார். இது ஐயா தமிழருவிமணி ஐயா புக்கிலேருந்து ஒரு தகவல் படித்தது எனக்கு பிடிச்சது உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் வாசிப்பு நேசிப்பு, நான் வாசித்து நேசித்ததை உங்களுக்கு கொடுக்குறேன். அப்படி கடனை ஒன்று படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்புனாரு. வெளிநாட்டுக்கு போன தன் பையன் இருந்து அப்பாவுக்கு எந்த பதில் வரல, கடிதம் வரல. இவர் கிராமத்திலிருந்து ஒரு கடிதம் எழுதுறார். மகனே, நீ வீட்டில் பிறந்த போது வீட்டில் நான் ஒரு தென்னை வைத்தேன். தென்னை நான் ஊற்றிய தண்ணீரில் வளர்ந்தது, நீ என்னுடைய வியர்வையில் வளர்ந்தாய். எங்கோ இருந்து ஈட்டுகிற பணமும் புகழும் உனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நான் இங்கு வைத்த தென்னை எனக்கு நல்ல நிழலையும் இளநீரையும் தருகிறது. என்றாவது ஒரு நாள் இமெயில் மூழ்கி இருக்கும்போது என் உடம்பில் ஈமுய்த்த செய்து வந்து சேரும். எனது இறுதி ஊர்வலத்தை இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, சுடுகாடு வரை என்னை தென்னை ஓலையே தூக்கி செல்லும் முடிப்பார். ஏன் இவ்வளவு விரக்தி எழுதுறாருன்னா, 10 குழந்தையில ஒரு அப்பா அம்மா வளர்க்குறாங்க, அதுல ஒரு குழந்தையாவது அந்த அப்பா அம்மா வளர்க்குதா அப்படின்றதான் கேள்வி. இது நான் வாசிச்சதில் பிடிச்சி இப்ப இதெல்லாம் படிக்கிற போது என்னை ஒழுங்குபடுத்துது சில வாசகங்கள். சார், 25,000 ரூபா கொடுத்த நாயை வீட்டுக்குள்ள படுக்க வச்சிருக்கான். 25 வருஷமா வளர்ச்ச தாயை, தன்னை வளர்த்த தாயை தெருவில் வச்சிருக்கான் சார். இதான் விஷயம். வாஸ்து மீனுன்னு சொல்லி அதில் அழகாக தொட்டிக்குள்ள வச்சிருக்கான் பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். இன்னும் யோசிச்சு பாருங்களேன். இருக்கும்போது அந்த அப்பாவுக்கு சாப்பாடு போட மாட்டான், அம்மாவுக்கு சாப்பாடு போட மாட்டான். இறந்த பின்னாடி சுடுகாட்டில் போய் 5 கிலோ அதிரசம் 7 கிலோ முறுக்கை வாங்கிட்டு போய் திதி கொடுக்குறேன்னு விரும்பி சாப்பிடுவார் எங்கள் அப்பா. இருக்கும்போது கொடுத்தா ஒரு 3 மாதம் 4 மாதம் சேர்த்து இருந்திருப்பார். அதனால் அவர் அவன் சாப்பிட போறாரு. அது இந்த அம்மாவாசைக்கு காக்கா மட்டும் கூப்பிடுவான். ஏய் போய் தாத்தா கூப்பிட்றான், கா கா. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தாத்தா வந்து அவர் தான்டா தாத்தா கூப்பிட்றா அப்படின்னு. மறுநாள் அதே காக்கா வரும், கல்லை வச்சேரி போ சனியனை இங்கேயே வந்து சுற்றிக்கிட்டே இருப்பார். பார்த்தீங்களா? ஒரு 7 தெருவுக்கு ஒரே ஒரு பசுமாடு தான் இருக்கும் பாருங்களேன். அமாவாசைக்கு போய் ஏன்னா இந்த பெற்றோர் நம்ம மாற்றிக்கிற விஷயத்தை சொல்கிறேன். 7 தெருக்கு ஒரு பசுமாடு இருக்கும். எல்லாரும் போய் அகத்துக்கரையாக கொடுத்து 8 மணிலேருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் ஒரே நாளில் அத்தனை அகத்திக்கரையும் கொடுத்து 9 மணிக்கு அந்த மாட்டு மட்டமலாக்கு விழுந்து காலி ஆயிடும். ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக ஏன் மித்த நாள்லாம் கொடுத்தேன்னா இப்படியே தான் சார் நம்ம செய்யறது. அது மாதிரி தாய்க்காக சொல்கிற விஷயம். அதாவது ஒரு ஆண் என்ன விரும்புவார் நிறைவு காலத்தில்? யாருக்கும் சுமை இல்லாமல் சாக வேண்டும். ஒரு பெண் என்ன விரும்புவாங்க நிறைவு காலத்தில்? சுமங்கலியா சாகணும். அந்த ரெண்டையும் பிள்ளைகள் கொடுக்கலன்ற காத்த அந்த கவிதையை உங்களுக்காக சொன்னேன். நிறைய வாசிப்புல நகைச்சுவை பார்த்து தான் சிரிக்க முடியல. இப்பெல்லாம் கைக்கு கவிதை ஜப்பானிய மொழியில வந்தது. நம்ம ஊர்ல அதுக்கு முன்னாடியே கைக்கு எழுதுனதான் நம்முடைய திருவள்ளுவர் அவர்கள் எவ்வளவு பிரமாதமா 7 அடியில் ஒரு ஆள் சொன்னார், என் சம்சாரமும் திருவள்ளுவர் ஒன்று இல்லையா? ஒரு 7 அடியில் ஒரு விஷயத்தை புரிய வச்சார். இப்போ ஒரே அடியில் என்னை புரிய வச்சாலே சப்புன்னு 7 கைக்கு கவிதை சார், அழகா. அதுக்கு எனக்கு வள்ளுவர் குரல் ரொம்ப பிடிச்சது. இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய்க்க வந்துட்டு. ஏன் அந்த கை தட்டார்னா, அவர் அந்த திருக்குறள் எழுதி 3 மார்க் வாங்கியிருக்கார். இப்போ எல்லாருமே என்னாச்சுன்னா, குறளை மனப்பாடம் பண்றது மார்க்கு காத்தான வழிய எல்லாரும் பசங்க நம்ம என்ன செய்யறோம்னா, மதிப்பெண் மதிப்பெண், மாணவர்களை மதிப்பெண் மிக்கவர்களாக நீங்க ஆக்குற விட பிறர் மதிக்கும்படியாக ஆக்குறதும் ஒரு வகையான சிறப்பு தான். அதையும் நம்ம பார்க்கணும். எத்தனை பேர் படிச்சுட்டாங்க? இதே கர்ம வீரர் அவர்கள் படிக்காதவர் தான், ஆனால் எத்தனை பேர் படிக்க வச்சார் பாருங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் கைக்கு கவிதையில கூட ரசிக்கலாம் சார். ஒரு பானை சோற்றுக்கு கைக்குல பாருங்க, ஒரு பானை சோற்றுக்கு பல பானைகள் செய்கிறான் குயவன். இருட்டில் இருவர் செய்த சிற்பம் குழந்தை. கவிதை இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு ஆதிவாசி மொழியில பேசுகிற மாதிரி நீங்க ஃபீல் ஆகி உட்காந்துருக்கீங்க. நான் கைக்கு கவிதைன்னா அவ்வளோதான் இருக்கும். ஒரு ஆள் கைதட்டு வந்து முடிஞ்ச பின்னாடி கை தட்டுவோம் அப்படின்னு முடிஞ்சிருச்சு கவிதையே. அவர் இன்னும் இருக்கும் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கார். நான் எப்படி விளக்கம் கொடுத்து என்ன செய்ய முடியும்? நானும் நகைச்சுவை சொல்லி பார்த்தேன், தத்துவங்கள் சொல்லி பார்த்தேன், கைக்கு வரைக்கும் வந்துட்டேன். அடுத்து தஞ்சாவூர் தாண்டி போய்கிட்டு இருப்பேன். வேணும் சார், சார் ஓடிக்கிட்டே இருக்கும் சார். நீங்கள் ஓடி ஓடி ஒட்டு மொத்த செலவு பண்ணி உங்கள் சேவிங்கை பூரா செலவு பண்ணி 4 கோடி ரூபாயில வீடு கட்டினா கூட நம்ம இறந்த பின்னாடி அந்த வீட்டில் நம்மளை 5 மணி நேரத்துக்கு மேலே வைக்க மாட்டேன் சார். பாடி எடுங்க எடுங்க, தூக்குங்க தூக்குங்க, இதுக்கு தான் சார் ஓடுறோம், இதுக்கு தான் ஓடுறோம். சரியாக சூப்பராக சரியாக தூங்காமல் சாப்பிடாம யோசிச்சு பாருங்களேன் சார். ஒருத்தர் நடந்து போகிறேன், தன்னுடைய செருப்பு அருந்து போது, அருந்து போன செருப்பு எடுத்துட்டு கையில் போக முடியாதுன்னு இருக்க நண்பர் வீடு, இந்த செருப்பு போட்டிருக்க மாப்பிள்ள காலைல வந்து எடுத்துக்கிறேன், வாசலில் போடா யாராவது தூக்கிட்டு போகிறா, நாய்க்கு எடுத்துகிட்டு போயிடும் அப்படின்னு அந்த அந்து போன செருப்பு வாங்கி வீட்டுக்குள்ள வச்சா சார். அப்படியே நல்லா கவனிங்க. அடுத்த மாதம் அவங்க தகப்பனார் இறந்து அதே மாதிரி தகனம் பண்ண போகும்போது நல்ல மழை, மொழி அளவு தண்ணி போகுது, இப்போ கொண்டு போக முடியாது. அப்போ அதே நண்பர் விட்டுட்ட இந்த வாசலில் அப்பா வச்சிருக்கேன்டா, நாளைக்கு வந்து அட சே பணத்தை போய் தூக்கு தூக்கு. அருந்து போன செருப்புக்கு இருந்த மரியாதை கூட இறந்து போன மனிதனுக்கு கிடையாதுன்றதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சு. இந்த உலகம் அவ்வளோ ரொம்ப சுருக்கமானது. இதில் நான் நீயின் கவிப்பேரை சொல்றாரு பார்த்தீங்களா? ஒரு மனிதனுடைய மதிப்பு என்னன்னு சொல்றாரு. இந்த உடம்புல உள்ள இரும்பு சத்தை வச்சு 2 ஆணி செய்யலாம். இந்த உடம்புல உள்ள கந்த சத்தை வச்சு 2 சோப்பு செய்யலாம். ஆணி ஒரு 50 பைசா, சோப்பு ஒரு 1 ரூபா, 1.50. பார்த்தீங்களா? மொத்தமே 1.5 ரூபா தான் சார். நம்ம கோழியை கூட பாருங்க, கறிக்கோழி உயிருடன் கோழி 80 ரூபான்னு போட்டிருக்கான், கறிக்கோழி 150 ரூபான்னு போட்டிருக்கான். இறந்த பின்னாடி கோழி கூட வேல்யூ கொடுது. இது கடையில் இந்த முகமெல்லாம் கிடைக்குமா சார்? இந்த இடமே கொஞ்ச நேரத்தில் கோயில் மாதிரி ஆயிடுச்சு. புத்தகம் நல்ல புத்தகம் அப்படின்றாங்க. புத்தகம் என்றாலே நல்லதான். அதுல என்ன நல்ல புத்தகம்? நல்லதாக எழுதப்படுகிறது, கெட்டதாக எழுதப்படுகிற வழியே புத்தகம் கெட்டது. அதான் சொல்றாரு, ஒரு நல்ல புத்தகம் 100 சிறைச்சாலையை மூடுகிறது அப்படின்னு. இன்னைக்கு அந்த மாதிரி படிக்கிற விஷயம் மாறிடுச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதான் கடலைப்பருப்பு வாங்கும்போது கூட கடலை கொறிச்சு விட்டு அதில் இருக்க பேப்பரை எழுத்த கொறிப்பவன் தான் எதிர்காலத்தில் சிறந்த சாதனையாளராக வர்றான். பரவாயில்ல, இப்போ தான் கொஞ்சம் என்னை வந்து சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா நம்ம ஊரில் 2-3 இடம் இருக்கு. நல்லா சிரிக்கிறவர் சிரிக்காத ஆள் பக்கத்தில் உட்காரக்கூடாது. எட்டி எட்டி வாயை வாயை பார்த்துக்கிட்டே இருப்பார். நம்மளுக்கு பதட்டமாகி நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னுலாம் தோணும். இன்னொன்று, ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடும்போது வாஷ் பேஷன் பக்கத்தில் ஒரு டேபிள், அங்கே உட்காந்து சாப்பிடக்கூடாது. நல்லா கவனிங்க, உங்களுக்கு டிப்ஸ் மாதிரி யூஸ் ஆகும். ஏன்னா சில கை கழுவான், முகம் கழுவான், சில தண்ணி எடுத்து சலார் சலார்னு வீசி பின்னாடி கும்புற நனைஞ்சு தோட்டிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் சிலர் கொட்டலை வெளியெடுத்து அலசுவாங்க, பூ அப்படின்னா கருப்புல தெரிச்சு நம்ம தட்டில் வந்து விழும். அப்படியே கொட்டல் வரைக்கும் போய் கொத்தமல்லி தூக்கிட்டு வருவாங்க. இதுக்கு தான் டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த ஏரியாவே தொடச்சு நல்ல வழிக்கு அங்க சாம்பு சோப்பு வச்சு குளிச்சிருவாங்க துண்டை கட்டிட்டு. வாழ்க்கையில நீங்க எதை பத்தியாவது ஒரு ரசனை உங்களுக்கு இல்லை என்றால் உங்களுக்கு 5 ஆண்டு காலம் குறைவு அப்படின்றாங்க. வாசிப்பதில் சிலருக்கு ஆர்வம், சேவை செய்வதில் சிலருக்கு ஆர்வம், இசையை கேட்பதில். எனக்கு தெரிஞ்ச இசையோடும் நகைச்சுவையோடும் பயணம் செய்யறவங்களுக்கு 5 ஆண்டு காலம் அதிகம். எவ்வளவு ஒரு மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல மெல்லிசான இசையை கேட்கிறப்ப அப்படியே மன அழுத்தம் குறையுது. ஒவ்வொரு ராகத்திற்கும் ஒரு நோயை குணப்படுத்துகிற சக்தி இருக்கு. அதனால இசையை கேளுங்க, நகைச்சுவை கேட்டு கண்ணில் தண்ணி ஒரு அளவுக்கு குளி குளின்னு சிரி. ஒரு இடத்துல இன்னைக்கெல்லாம் ஜோக் சொல்றத விட நம்ம கஷ்டத்தை சொன்னாதான் கக்கன்னு சிரிக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு இடத்துல 85 ஜோக்ஸ் எகத்தானமா உட்கார்ந்தார் ஒரு ஆள். வரும்போது கீழே விழுந்துட்டே அப்படியே கக்க கக்கன்னு சிரிச்சு உருண்டு அப்படி ஆயிடுச்சு சார். எல்லோரும் இன்புற்று இருக்கிறது அறியாமல் வேறொன்று அறியேன் பராபரமேன்னு ஒரு அழகான ஒரு இது உண்டு, ஒரு வாசகம் உண்டு. எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி சொல்றார் திருமூலர் சொல்றார். பார்த்த யாதும் ஊரே யாவரும் இப்ப சொன்னேன். அப்படிலாம் சொன்னவங்க வேற. இப்ப அதெல்லாம் வாசிக்க மறந்தனால என்னாச்சுன்னா, புதுசா ஒருத்தன் இஎம்ஐயில் டிவி ஸ்பீட் வாங்கிட்டு வந்து வீட்டில் நிறுத்திருப்பேன். அதை பார்த்துட்டு எடுத்து விட்டுக்காரன், பாரு குமரேசன் நீ தான் இருக்கியே. அதை பார்த்துட்டு 2 எலுமிச்சம்பழத்தை வாங்கி மந்திரிச்சு வீட்டுக்கு நேரம் உருட்டி விடுவேன். 3:45க்கு அந்த டியூஷனில் போனேன், புளிய மரத்தில் மோதி இதில் என்ன சார் அவன் சந்தோஷமா இருந்து அவன் டியூஷன் போட்டு அப்படின்றது டம்முன்னு மோதி விழும். எங்கள் ஊரில் ஒரு பாட்டி இருக்கு சார், பதறிடுவோம். அந்த பாட்டி வீட்டு வாசல் இல்லைன்னா தான் வீட்டை விட்டு வெளியே வரும்.
ஒத்த கேள்வி தான் கேட்கும், குடும்பமே குப்புற விழுந்துரும். முத்து வெள்ளை சட்டை போட்டு போற போலயே மூணா கிழிஞ்சு முச்சந்தில் எடுப்பேன். ரொம்ப பேசாது, வளவலன்னா அதை பேசாது, ஒரே தான் குடும்பமே முடிஞ்சிடும். ஆச்சரியப்படுத்தும். லட்சுமணா பொண்டாட்டி கூட்டி சினிமாவுக்கா போறா, 5 மணிக்கு ஐஸ்வரில் ரெண்டு பேரும் குழுக்க சார். பட்டக்கு பட்டக்குன்னு எப்படி ஒரு வார்த்தை பாருங்க. நம்ம கன்றாசி கைராசி கேள்வி போட்டிருக்கோம். கன்றாசி இதெல்லாம் பார்த்துக்கோ, அது கன்றாசியா கன்றாவியான்னு தெரியல. சிரிக்கும் போது கள்ளங்கோடமில்லாத விஷயம் சொல்றேன் பார்த்தீங்களா. ஒரு முன்னாடிலாம் சொல்லுவோம், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்கக்கூடாது, அது ஒரு வாசகம் நல்லதான். இப்ப என்ன செய்யணும்? பள்ளிக்கூடம் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாது. முன்னால வீடு கட்டும்போது சார் பெட்ரூம் இல்லாமல் வீடு கட்ட மாட்டாங்க, கிச்சன் இல்லாமல் வீடு கட்ட மாட்டாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு தெரியுமா? ஹோம் தேட்டர் இல்லாமல் வீடு கட்டுறது இல்லை. இது இல்லை சார் வீடு. இனிமேல் தயவுசெய்து வீடு கட்டும்போது ஒரு சிறியதாக ஒரு நூலகம் ஒன்றோடு நீங்க வீடு கட்டுங்கள். அது மாதிரி அழகான விஷயம் எதுவும் கிடையாது சார்.